வணக்கம். வில்லேஜ் பாய் ஷார்ட் சேனலாய் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. இன்றைய தகவல்: குளிர்ந்தது டெல்டா மாவட்டங்கள். காலை முதல் டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகி வருகிறது. மழைப்பொழிவின் காரணமாக வெப்பநிலை குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. நண்பகல் பன்னிரண்டு மணி நிலவரப்படி வெப்பநிலை திருவாரூர் இருபத்தைந்து புள்ளி மூன்று இக், மணல்மேடு இருபத்தாறு புள்ளி இரண்டு இக், கொள்ளிடம் இருபத்தாறு புள்ளி ஏழு இக், மயிலாடுதுறை இருபத்தேழு புள்ளி ஐந்து, ஸ்வேதாரண்யம் இருபத்தேழு புள்ளி நான்கு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்கு தினசரி பரவலாக மழை வாய்ப்பு இருப்பதால்.